அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு செடியை பத்தின வீடியோ தான். நம்ம ஜாதிமல்லி பூச்செடி பத்தி தான் பார்க்க போறோம். என்னோட ஜாதிமல்லி பூச்செடி பாத்தீங்கன்னா இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி வெளியில குளிர்ல வச்சுட்டேன், கொஞ்சம் வாடிருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சரி பண்ண பின்னாடி ஓரளவு நல்லா இருந்துச்சு. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளா செடி ஏதோ சோர்ந்து போய் வாடி போய் இருக்கிறது மாதிரியே இருந்தது. நான் ரொம்ப பக்கத்துல வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. அதுல பாத்தீங்கன்னா அவ்வளோ செடி முழுவதும் பாத்தீங்கன்னா இலையெல்லாம் நிறைய ஒட்டடையா இருக்கிற மாதிரி இருந்தது. நல்லா உத்து பார்த்தா உள்ளுக்குள்ள அங்கங்க தூசியும் இருந்தது. இது தூசியா இல்ல பூச்சியா அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்க நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே என்னோட வாழை மரத்துலயும் பாத்தீங்கன்னா இது மாதிரி நிறைய அந்த தூசி மாதிரி இலை ஃபுல்லா பூச்சி இருந்தது. நான் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன், ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனா அதுல பாத்தீங்கன்னா அந்த வாழை மரத்துல வந்து தூசி மட்டும்தான் இருந்தது, ஒட்டடை எதுவும் இல்லாம இருந்தது. ஆனா இந்த செடியில பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா நல்லாவே செடி முழுவதும் பாத்தீங்கன்னா அங்கங்க ஒட்டடையா இருக்கு. சரி என்ன பண்றது, நான் செடியை அப்படியே மாடியில இருந்து எடுத்துட்டு வந்து நான் கீழே வெளியில எடுத்துட்டு வந்துட்டேன். பாக்குறதுக்கு நல்லா வெயில் அடிக்குது, ஆனா நல்லா குளிரா தான் இருக்கு. நான் இங்க வச்சு அந்த இதுல இருக்கிற அந்த இலைகள் அந்த குட்டி குட்டி துளிரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த குட்டி துளிரெல்லாம் கட் பண்ணி விடுறதுக்கு மனசே வரல, ரொம்ப யோசனையா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கட் பண்ணி கிளீன் பண்ணல, இதை சரி சரி செய்யல அப்படின்னா இன்னும் நம்ம வீட்டுக்குள்ள இருக்க எல்லா செடிக்கும் இதே மாதிரி இந்த ஒட்டடை அந்த பூச்சியெல்லாம் பரவிடும். அதனால இது கண்டிப்பா இதை கட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் இந்த குட்டி குட்டி துளிர், புதுசா வந்த துளிர் நிறைய அந்த செடிகள்லாம் கொஞ்சம் காஞ்சு போனது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணேன், நல்லா ஃபோர்ஸ் வர்றது மாதிரி நல்லா தண்ணி அடிச்சு விட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் என் கையை வச்சும் பார்த்தீங்கன்னா அந்த இலைகளெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு அப்படி கழுவி விட்டேன். செடியும் கொஞ்ச நேரம் நான் அப்படியே வெளியிலே வச்சுட்டேன். அது நேச்சுரலாக அந்த வெளிச்சம்லாம் அது கிடைக்கட்டும் அப்படின்றதுக்காக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் நான் ஏற்கனவே நம்ம செடி வச்சிருந்தோம் இல்லையா, அதே இடத்துல கொண்டு போய் வச்சுட்டேன். இனி பார்ப்போம் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு. எனக்கு ஜாதிமல்லி பூச்செடியில எந்த பிரச்சனையும் வளர்ந்தது இல்லை, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து நிறைய புது செடிகள்லாம் வளர்த்தோம். இது முதல் முறையா இந்த செடியில மட்டும்தான் இந்த மாதிரி குட்டி குட்டியா அந்த தூசி, அழுக்கு, அந்த ஒட்டடை பூச்சி ஏதோ அதெல்லாம் வந்திருக்கு. இந்த செடியில இருந்து பதியம் போட்டு நம்ம எடுத்து வச்ச செடியெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஹெல்த்தியா இருக்கு. இது மட்டும்தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இது மறுபடியும் துளிர் விட்டு வரும். எனிவே நம்ம வீட்டுக்குள்ளேயே இது குளிர் இருக்கிறதுனால, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கு குரோத் கம்மியாக தான் ஆகும். மறுபடியும் நமக்கு வெயில் காலம் வந்தோடனே அது நல்லா வளர ஆரம்பிச்சிரும். இந்த ஜாதிமல்லி பூச்செடி வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பூ பூத்துட்டு தான் இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, டிசம்பர் வரைக்குமே நல்லா பூ பூத்துட்டு இருக்கும். நான் நம்புறேன் இதுல இருந்து இன்னும் துளிர் வந்து இதுல பூ பூக்கும்னு. பூ பூத்தோடனே உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.